கோவை காந்தி பார்க் பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் முப்பத்தி நான்காம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடைபெற்ற திருவிளக்கு பூஜை. கோவை மாவட்டம் காந்தி பார்க் பகுதியில் ஸ்ரீ சக்தி சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலின் முப்பத்தி நான்காவது ஆண்டு சித்ரா பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருக்கோவில் வளாகத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையை கோவை ஆதீனம் பாலமுருகன் அடிமை பாலமுருகன் சுவாமிகள் தலைமை தாங்கி நடத்தினார். இதில் இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள், குழந்தைகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பு திருவிளக்கு பூஜையில் பங்கேற்றனர். மேலும் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழாவில் பொன்னையா ராஜபுரம் பகுதியில் இருந்து பால்குடம் எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் கணபதி ஹோமத்துடன் கூடிய மகா அபிஷேகமும் அலங்கார தீபாராதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அவையாம்பாள் சுப்பிரமணியம், லயன் முகாம்ஸ் வெங்கடேஷ், கேசி தோட்டம் பத்மலட்சுமி, செல்வராஜ் உள்ளிட்டோர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.